அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில் உங்களுக்கு குறித்த ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பணிகளை சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் இன்று சமாதானப்படுத்துவதை கடினமாக உணர்வீங்க. தேவையற்ற விஷயங்களை பேசுவதை நீங்கள் தவிர்க்க வேணும். பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. அதிக செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை முன்கூட்டியே திட்டமிட வேணும். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேணும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது ஏற்றதல்ல. இன்று பணியில சில தைரியமான முடிவுகளை எடுப்பீங்க. பணிகளை கவனமாக நீங்கள் கையாள வேணும். எளிய விஷயங்களை கூட நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இன்றைய நாளின் மகிழ்ச்சியும் திருப்தியும் பாதிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. இன்று அதிக செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. மனதில் தெளிவு இருக்கும். உங்களுடைய திறமைகளை அறிந்து அதனை நீங்கள் சிறந்த தகவல் பரிமாற்ற முறையில் வெளிப்படுத்துவீங்க. மேலதிகாரிகளிடத்துல இன்று உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் உங்களுடைய தனித்தன்மைகளை காட்டுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பீங்க. உங்கள் துணையை நண்பர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்வீங்க. அவரின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்களிடம் அதிக பணம் காணப்படும். அதனை சிறப்பான முறையில் நீங்கள் சேமிப்பீங்க. முழு ஆரோக்கியம் காணப்படும். தேக ஆரோக்கியமும் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டிற்கு பயன்படுத்துங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு ஒன்றே உங்களுக்கு திருப்திக்கான சிறந்த வழியாகும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. அதிக பணிகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு பதட்டம் சிறிது அதிகரிக்கும். உங்கள் துணையிடத்தில் அணுகுமுறையில் சிறிய விஷயங்களை நீங்கள் தீவிரமாக பார்ப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று பிரச்சனைகள் நிறைந்திருக்கும். அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தேவையற்ற பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். உங்கள் தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க.
இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். நெருங்கிய நண்பர்களின் ஆலோசனைகளை பெறுதல் நல்லது. இன்று இதன் மூலம் நட்பின் சிறப்பையும் நீங்கள் உணர முடியும். பதட்டம் காணப்படும். நல்ல ஒரு பலன்கள் பெற திறமையாக நீங்கள் திட்டமிட வேண்டும். மனதில் காணப்படும் மகிழ்ச்சியை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. உறவின் உற்சாகத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டியது நல்லது. பண வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீ நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று காணப்படும் கடினமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆன்மீக ஈடுபாடு வெற்றியை அளிக்கும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். அதிகப்படியான பணி சுமை காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையை இழக்க நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். தேவைக்கேற்ப பணம் கிடைக்க இயலாது. மருத்துவ செலவுகள் காணப்படலாம். இதனை தவிர்க்க இயலாத நிலை ஒரு ஏற்படக்கூடியதாக இருக்குது. அதிக சிந்தனை உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாள். உங்களுடைய ஆர்வங்களை மேம்படுத்த பல வாய்ப்புகள் கிடைக்கும். பயனுள்ள முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். பணியிடத்தில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். பணிகளை குறித்த நேரத்தில் முன்பே முடிப்பீங்க. இதனால் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் சேர்ந்து இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். கடின உழைப்பின் காரணமாக இன்று உங்களுக்கு அதிக பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. துடிப்புடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று கடினமான செயல்களை கூட எளிதாக செய்வீங்க. முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். அர்ப்பணிப்புடன் பணி செய்வீங்க. இந்த அணுகுமுறை காரணமாக பணிகளை திறமையாக நீங்க செய்து முடிப்பீங்க. இன்று நீங்கள் சமநிலையோடு இருப்பீங்க. உங்களின் இந்த மனநிலையை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் உறவு முறையில நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக விழிப்புணர்வு இன்று உங்களுக்கு ஆறுதலையும் வளர்ச்சியும் தரும். இன்றைய நாளை மகிழ்ச்சியாக நீங்கள் வழி தேடக்கூடியதாகவும் விரைவான முடிவுகளால் முன்னேற்றம் கிடைக்காது என்பதால் அதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அன்றாட பணிகளை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. அகந்தை போக்கு உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. உங்கள் துணையிடத்துல மனம் திறந்து பேச வேண்டியது நல்லது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இதனால் உங்களுடைய தேவைக்காக நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களை, ஆன்மீக ஈடுபாடு சொற்பொழிவில் கலந்து கொள்வது திருப்தி அடையக்கூடியதாக இருக்கு.
பணியில் பதட்டம் காணப்படும். பணியின் சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேணும். பணிகள் அதன்படி திட்டமிட வேண்டியது நல்லது. மன அழுத்தம் மற்றும் விரக்தியை உங்கள் துணையிடத்தில் காட்டுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது நல்லது. பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், பணியிடத்தில் வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் நடந்து கொள்வீங்க. இந்த நேரத்தை நேர்மறை அணுகுமுறை காரணமாக நீங்கள் பிறருக்கு எடுத்துக்காட்டாக கூட இருக்கலாம். திருமண வாழ்க்கையில் சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பின் காரணமாக உங்களுடைய நிதி நிலைமையில் உங்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் பணம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஒரு ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணங்கள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளே இனிமையான ஒரு நாளாக இருக்கக்கூடியதாக இருக்கு. இசை மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பது உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் மற்றும் அமைதியை அளிக்கும். அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். பணியிட சூழ்நிலை உங்களுக்கு நல்ல முறையிலும் திருப்தியாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் உங்கள் துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று காணப்படும் பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கணிசமான ஒரு வங்கி இருப்பை நீங்கள் கண் கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியத்தை நன்கு நீங்கள் பராமரிப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.